இன்னைக்கு நாம ஆவாரம்பூ கூட்டு வைக்கலாம். வாங்க பறிச்சுக்கலாம். மார்கழி தை இந்த ரெண்டு மாதத்துக்கு நல்லா பூவா இருக்கு. இந்த பூவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ஆவாரம்பூவு காய் இந்த மாதிரி தான் இருக்கு, மொக்கு இந்த மாதிரி தான் இருக்கு, பூவு இந்த மாதிரி தான் இருக்கு. இந்த சீசன்ல நீங்க ஆவாரம்பூவை நீங்க பயன்படுத்திக்கிங்க. இந்த ஆவாரம்பூவை சாப்பிட்டுக்கிட்டு வந்தா மேல் நல்லா பளபளப்பா ஆகும். ஆவாரம்பூ பறிச்சுட்டு வந்துட்டேன். நான் சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். ஒரு சொம்பு தண்ணி, தண்ணி ஒரு சொம்பு ஊற்றுறேன். ஒரு சொம்பு தண்ணி தண்ணி காய்ச்சி நான் மூடி வைக்கிறேன். ஊற வைக்கிற பருப்பை தண்ணியில் போட்டு ஆ ஒரு சேறு நிறைய என் கையில். ஆ அதுக்குள்ள இந்த பருப்பு ஊருக்கு அலாசி போடலாம். பருப்பை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ஆ பருப்பு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். ஆ நல்லா கழிஞ்சு எடுத்துக்கலாம். ஆ பருப்பை உலையில கொட்டுறேன். மூடி வச்சுக்கலாம். பருப்பு வேகட்டு சுத்தம் பண்ணிக்கலாம் பூவை. ஆ இந்த கோம்பு மட்டும் கிள்ளி எடுத்துக்கணும். ஆ இந்த கோம்பு மட்டும் கிள்ளி எடுத்துக்கணும். அடுப்பு மேலே வச்சு கால் மணி நேரம் ஆகிப்போச்சு. வெந்து பார்த்தான்னு பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்து போச்சு. இந்தா சட்டியில் வச்சுக்காட்டி பாரு, இறக்கி வச்சு கூட கொதிக்குது பாரு. எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு நாலு கூணு எண்ணெய் ஒரு கூணு க கடுவை, வெங்காயம் கொஞ்சம் உருண்டை போடணும். ஒரு ஒரு கப்பு வெங்காயம், எட்டு பல்லு பூண்டு, மஞ்சத்தூள் நான் ஒரு கூணு ஒரு கூணு சீரகம் போடுறேன். அஞ்சு மிளகாய் கொட்டுறேன். ஆ சுத்தம் பண்ணணும். அவராம்பூ தான் கொட்டுறேன். மூஞ்சி வந்து பளபளப்பாகணும்னு நீங்கள் அதை இதையும் போடுறீங்க. உணவு பொ பொருள்லையே நம்ம மேனி பளபளப்பாக நம்ம கொண்டாடிடலாம். உடம்பு நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கு. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் இதான் போடுறேன். இதான் வேவிச்சு வச்ச பருப்பு, இதான் போதுமான உப்பு, ஆ ஆவாரம்பூ கூட்டு ரெடி. இதான் இறக்கி வைக்கிறேன். ஆவாரம்பூ கூட்டு ரெடி, வாங்க சாப்பிடலாம். இது நம்ம மார்கழி தை ரெண்டு மாதத்துக்கு தான் இது சீசனும். இந்த சீசன் இருக்கும்போது அவசியம் இதை பண்ணி சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது, மேனிக்கு நல்லது, கண் பார்வை நல்லா இருக்கு. இது இதை நீங்கள் சாப்பிட்டுட்டாங்க.